கனடாவை உலுக்கிய தங்க நகை கொள்ளை, ரொரன்ரோ நகைக்கடையில் சிக்கிய மர்மம். ரொரன்ரோ விமான நிலையத்தில் கொள்ளையிடப்பட்ட நானூறு கிலோ தங்கம் நகை கடை ஒன்றில் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விமான நிலையத்திலிருந்து களவாடப்பட்ட நானூறு கிலோகிராம் எடையுடைய தங்கத்தின் ஒரு பகுதி இவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவில் அமைந்துள்ள நகைக்கடை ஒன்றில் இவ்வாறு தங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் தமிழர் ஒருவர் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்ளை சம்பவம் தொடர்பில் பன்னிரண்டு பேருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்ளை சம்பவத்துடன் ஏர் கனடா விமான சேவை நிறுவனத்தின் இரண்டு பணியாளர்களுக்கு இடையில் தொடர்பு உள்ளதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. எவ்வளவு தங்கம் இவ்வாறு நகைக்கடையில் உருவாக்கப்பட்டது என்பது பற்றிய துல்லியமான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை.